Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் முத்துமலை முருகன் அந்த கோயிலை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது சேலமில் அமைஞ்சிருக்கிற ஒரு ஊர். சேலம் மாவட்டத்தில் ஏத்தாப்பூர் அப்படிங்கிற இடத்துல இந்த முத்துமலை முருகன் டெம்பிள் அமைஞ்சிருக்குங்க. உலகத்திலேயே மிக மிக உயரமான முருகன் சிலை இங்கே வந்து அமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 146 அடி உயரமுள்ள முருகன் சிலை இங்கே கம்பீரமாக வந்து நின்றுட்டுருக்கு. நீங்கள் சென்னையிலேருந்து இந்த கோயிலை போய் பார்க்கணும் அப்படின்னா காலையில் ஒரு 6-7 மணிக்கு கிளம்பினீங்கன்னா மதியம் ஒரு 12:30 1 மணிக்குள்ளே நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்து போய் சேர முடியும். சாட்டர்டே சண்டே போனீங்கன்னாக்கா ரொம்பவே கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. நீங்கள் காரில் போனீங்கன்னா கார் நிறுத்துறதுக்கு தனியாக வந்து இடமும் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் கோவில் அந்த முனையிலேருந்தே நீங்கள் சுவாமியை வந்து பார்த்துக்கிட்டே அவ்வளோ அழகாக கம்பீரமாக காட்சி தருது. நம்ம வந்து நடந்து போக முடியும். நீங்கள் அங்கே போய் லிஃப்ட்டு வந்து வசதியும் இருக்குது. முருகனுக்கு வந்து பார்த்திங்கன்னா லிஃப்ட்டில் போய் முருகனை தரிசனம் பண்ணுற மாதிரியும் அமைச்சிருக்காங்க. வெறும் முருகனை தரிசனம் மட்டும் பண்ணணும் அப்படிங்கும்போது 150 ரூபா பணம் கட்டினீங்கனாக்க முருகனை போய் நம்ம தரிசனம் பண்ணலாம். பின்னாடி வழியாக, அதாவது முருகனை நம்ம சைடில் நின்றுக்கிட்டு நம்ம பார்க்க முடியும். லிஃப்ட்டு வழியாக பார்க்கும்போது அந்த ஊரே நமக்கு வந்து காட்சி தருது. அதுக்கு எழுத்தாப்பில் இருக்கிற முத்துமலை முருகனோட அப்படியே வந்து உருவம் வந்து இருக்கிற மாதிரியும் வந்து அமைஞ்சிருக்கிறது ஒரு தனி சிறப்பு. இது மட்டும் இல்லாமல் அந்த முருகனுக்கு நம் கையாலேயே அந்த வேலுக்கு பன்னீர் அபிஷேகம் பண்ண முடியும். இந்த பன்னீர் அபிஷேகம் செய்யறதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் 250 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்குன்னு தனியாக ஒரு இடத்துல சங்கல்பம் செஞ்சு மாலை வந்து அணிவிச்சதுக்கு அப்புறமாக ஒரு குடம் நிறைய பன்னீர் வந்து தராங்க. அந்த பன்னீரை எடுத்துக்கிட்டு லெஃப்ட்டில் மேலே போய் ஒரு பிரத்யேகமாக அதுக்கான இடம் இருக்குது. அதில் பன்னீரை வந்து நம்ம மனசார ஒரு விஷயத்தை நினச்சி வேண்டிக்கிட்டு அதில் ஊற்றினோம் அப்படின்னாக்கா அது வேல் வழியாக கீழே அதுக்குன்னு தனியாக போய் ஒரு இடத்துல வந்து சேகரிக்கிறாங்க. மறுநாளைக்கு பூஜை பண்ணும்போது அந்த பன்னீர் எடுத்து அபிஷேகம் பண்ணுறதா வந்து சொல்கிறாங்க. நம்ம என்ன நினச்சிக்கிட்டு பன்னீரால் அபிஷேகம் பண்ணுறோமோ அதையே நம்ம கீழே வந்து மூலவரை நினச்சி வேண்டிக்கிட்டாக்க நினச்சது எல்லாம் நடக்கும் சக்தி வாய்ந்த கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய கூட்டம் வந்து இருக்குது. இங்கே வந்து பிரசாதமாக வந்து பஞ்சாமிர்தமும் தனியாக இருக்குது. அதே மாதிரி லட்டு வந்து பிரசாதமாக வந்து நமக்கு வந்து கடையில் வந்து விற்கிறாங்க. ஏன்னா இது வந்து திருப்பதி போல் மலையில் அமைஞ்சிருக்கிறதுனால லட்டும் வந்து பிரசாதமாக இருக்குது. இந்த 250 ரூபா பணம் கட்டி அபிஷேகம் செய்கிறவங்களுக்கு தேங்காய், வாழைப்பழம், ஒரு முருகனோட ஃபோட்டோ, அதுக்கப்புறம் பச்சை நிறத்தில் வந்து கயிறு வந்து கையில் கட்டிக்கிறதுக்கும் வந்து பிரசாதமாக வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒரு தீர்த்தம் வந்து கொடுக்குறாங்க. ஒரு பாட்டில் நிறைய தீர்த்தம் கொடுக்குறாங்க. அது வீடு நிறைய தெளிக்கும் பொழுதும் குளிக்கும்போது அதை வந்து தெளிச்சுக்கிட்டு நம்ம அந்த தண்ணியில் கலந்து குளிக்கும் போதும் ரொம்ப புனிதமான தண்ணி அப்படிங்கிறதுனால எல்லா சகல தோஷமும் நம்ம வீட்டிலேருந்து மறையுது அப்படிங்கிற ஒரு ஐதீகமாக இருந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப அற்புதமான கோவில் சேலம் மாவட்டத்தில். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த முருகனாக மூலவர் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக காட்சி தராரு. கண்டிப்பாக பார்க்காதவங்க நிச்சயமாக வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு போய் பார்க்கணும் அப்படிங்கிறத நான் வேண்டிக்கிறேன். அவ்வளோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக அனைவரும் போய் பார்த்துட்டு வாங்க.